வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற சனிக்கிழமை பிரதோஷம் வருதுங்க. சனிக்கிழமையோட சேர்ந்து வர பிரதோஷத்தை சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்வோம். சனி பிரதோஷத்தை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்வோம். இந்த சனி பிரதோஷத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரத்தை பார்க்க போறோங்க. அதுலயும் குறிப்பா நம்ம வீட்டு நிலைவாசல்ல சனி பிரதோஷம் அன்று நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இருக்குங்க. நிலைவாசல்ல நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வைத்து கட்டினோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குங்க. அதே மாதிரி சனி கொடுக்கும் தொல்லைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு சனி பிரதோஷம் அன்று செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். சனி பிரதோஷம் அன்று ஒரு சில காரியங்களை செய்யறதுனால இறைவன் தன் பக்தர்களோட அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வைப்பாருங்க. அவர் மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் தருவாரு. சிவபெருமானுடன் சனி பகவானையும் வழிபாடு செய்வதன் மூலம் சனி மகாதசை, அர்த்தாஷ்டம சனி உள்ளிட்ட அனைத்து தொல்லைகளும் நீங்குங்க. பிரதோஷ விரதம் அப்படின்றது மாதம் இருமுறை வரும். இந்த மாதம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று பிரதோஷம் வருதுங்க. இது சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷ நாள்ல சிவனுடன் சேர்ந்து சனி பகவானையும் வழிபடுவது அப்படின்றது சனியோட அசுபங்கள்ல இருந்து நிவாரணம் அளிக்குங்க. இந்த சனி பிரதோஷம் நாள்ல மாலை நேரத்துல விரதம் இருந்து பூஜைகள் செய்யறதுனால சிவபெருமானோட அருள் கிடைக்குங்க. அப்படி பூஜைகள் செய்யும் பொழுது கட்டாயம் இந்த இரண்டு பொருட்களை வைத்து பூஜை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா, சனி பிரதோஷ விரதத்துல சிவலிங்கத்திற்கு கருப்பு எள்ளும் வன்னி இலைகளையும் சமர்ப்பிக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிந்த சிவ மந்திரங்களை ஓதுவது அப்படின்றத செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது சனி தோஷங்கள் நீங்கும். சிவபெருமானோட அருள் இருந்தது அப்படின்னாலே சனி பகவானோட அருளும் கிடைக்குங்க. ஒரு பாத்திரத்துல கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. சனி பிரதோஷம் அன்று, சனி திரியோதசை அன்று அந்த எண்ணெயில உங்களோட நிழலை பாருங்க. அதுக்கப்புறம் சனி பகவான் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயை தானம் செய்யுங்க. உங்களால முடிந்த வரைக்கும் ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்குங்க. சனிக்கிழமை இந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுவும் சனி பிரதோஷம் அன்று செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்குங்க. கூடவே ஒரு சிறிய பரிகாரம் சொல்றேன். வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் செல்வ செழிப்பும் ஏற்படணும் அப்படின்னா சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாள்ல பிரதான வாசல் அப்படின்னு இருக்கும் இல்லையா, நம்மளோட நிலைவாசல், அந்த இடத்துல கருப்பு குதிரையோட லாடத்தை தொங்க விடுங்க. இந்த மாதிரி செய்வதனால குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அவங்க அவங்க துறையில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகுங்க. அதனால மறக்காம சனி பிரதோஷ நாள்ல கருப்பு குதிரையோட லாடத்தை நிலைவாசல்ல தொங்க விடுங்க. அதே மாதிரி சனி பிரதோஷம் அன்று நீங்க விரதம் இருப்பீங்க இல்லையா, அப்ப சிவபெருமானோட அருளை பெறுவதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்ல எந்த பொருட்களை உங்களால வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை வருகின்ற சனிக்கிழமை அன்று வாங்கி கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. நெய், தயிர், பூ, பழங்கள், தேன், வில்வ இலை, கங்கை நீர், பானகம், வெள்ளை சந்தனம், கருப்பட்டி, பசும்பால், பச்சை வெந்தயம், வன்னி இலை, இந்த மாதிரியான பொருட்களை நீங்க அன்றைய தினம் கோவிலுக்கு கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதெல்லாம் பிரசாதமாக வழங்குவது அப்படின்றது சிவபெருமானோட அருளை பெற்றுத்தருங்க. சனி திரியோதசை அன்று சனி பகவானுக்கு கருப்பு எள் நீல நிற ஆடையில சமர்ப்பணம் பண்ணுவது அப்படின்றது மங்களகரமானதா கருதப்படுது. அடுத்ததா பண தட்டுப்பாடு இருக்கக்கூடியவங்களும் கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மூட்டையை நிலைவாசல்ல கட்டுனீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள், அதாவது பிரச்சனைகளால சிக்கி தவிக்கக்கூடிய குடும்பங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயம் பலன் கிடைக்குங்க. அதுவும் சனி பிரதோஷம் அன்று செய்யும் பொழுது கண்டிப்பா சிவபெருமானோட அருளோட நிச்சயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, குபேரனுக்கே ஐஸ்வர்யத்தை கொடுத்தவர் இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் தாங்க. நமக்கும் கருணை காட்ட மாட்டாரா என்ன? ஈசனுக்கே சொந்தமான சனி மகா பிரதோஷ நாள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுடைய வறுமையை நீக்குங்க, கடன் சுமையை குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யுங்க. ஒரே ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. கட்டாயம் வருகின்ற சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய பிரதோஷம் அன்று நிச்சயம் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிடுவீங்க. இதற்கு நீங்க ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போவதே கிடையாதுங்க. செலவே இல்லாத பரிகாரங்கள் தான் நம்மளோட இந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு வரேன். அந்த வகையில இன்னைக்கு சனி பிரதோஷம் அன்று செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்க போறோங்க. சனி பிரதோஷ நாள்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மாலை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்யணுங்க. அன்று மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல நீங்க கோவில்ல அமர்ந்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும். கோவில்ல சனி பிரதோஷம் அப்படின்னாலே கூட்டம் அதிகம் இருக்கும். அந்த மாதிரி கூட்டம் இல்லாத இடமா பார்த்து ஒரு இடத்துல அமர்ந்து ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. கூட்ட நெரிசல்ல சிக்கிக்கொள்ளவே வேண்டாங்க. கூட்டம் கொஞ்சம் குறையட்டும். பிறகு சிவபெருமானை கண் குளிர பார்த்துவிட்டு சிவபெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலைகளை மட்டும் பிரசாதமாக கேட்டு வாங்கிக்கோங்க. பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்றதுக்காகவே வில்வ இலைகளை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அன்றைய தினம் கொடுப்பாங்க. சிவபெருமான் மேல் விழுந்த அந்த வில்வ இலைகளை நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கட்டாயம் கோவில்ல குருக்கள் கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்க தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்கங்க, கட்டாயம் தருவாங்க. அதே மாதிரி திருநீர் உங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கும். கோவில்லையே நம்மளுக்கு பிரசாதமாக இந்த திருநீர் கிடைக்கும் இல்லையா? இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. அதாவது திருநீரையும் வில்வ இலையும் வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்கிய வில்வ இலையையும் அந்த விபூதியையும் ஒரு சின்ன மூட்டையா கட்டி ரெடி பண்ணிக்கோங்க. அந்த வெள்ளை துணியில சிவபெருமானை நினைத்து நிலைவாசல்ல இதை மாட்டி தொங்க விடுங்க. அவ்வளவுதாங்க. சனி பிரதோஷ நாள்ல மாலையில மாலை நேரத்துல கோவில்ல இருந்து வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வீட்டிலிருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் வெளியே செல்லும் பொழுது உங்களுக்கு சிவபெருமானோட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. வெளியில இருந்து வீட்டுக்குள்ள நீங்க நுழையும் போதும் உங்களுக்கு சிவபெருமானோட ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உங்க உச்சந்தலையோட வழியாக நிலைவாசலில் கட்டி தொங்க விட்டிருக்கும் அந்த முடிச்சானது தன்னகத்தை ஈர்த்து கொள்ளுங்க. சிவபெருமானோட அருள் ஆசியை உங்கள் வீட்டிற்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சக்தி இந்த முடிச்சுக்கோ உள்ளிருக்கும் பொருளுக்கோ இருக்குங்க. எத்தனை நாள் ஆனாலும் அதோட மகத்துவம் மாறவே மாறாது. இந்த முடிச்சை எப்பொழுது மாற்றுவது அப்படின்னா அடுத்த முறை அடுத்த மாதமோ அப்படி இல்லைன்னா பதினைந்து நாட்கள் கழித்து வரக்கூடிய பிரதோஷ நாள்ல கோவிலுக்கு போங்க. திரும்பவும் சிவபெருமானோட பிரசாதத்தை வாங்கி வந்து பழைய முடிச்சுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு மீண்டும் புதிதாக வாங்கிய பிரசாதத்தை வைத்து முடிச்சு போட்டு நிலைவாசல்ல கட்டிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறைய தொடங்குங்க. இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கானது மட்டும்தான். மாதந்தோறும் வரும் இரண்டு பிரதோஷ திதியிலும் நீங்க தவற விடாம சிவனை நினைத்து சிவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இப்படி பண கஷ்டமும் கடன் பிரச்சனைகளும் இருப்பவங்க கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை வருகின்ற சனி பிரதோஷம் அன்று செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.